பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன்னா இப்ப டைரக்ட் டாக்ஸஸ் வந்து பெரும் பணக்காரர்களுக்கெல்லாம் பெருசா வாங்குறது இல்லையே, குறைச்சிருக்காங்கல்ல இவங்க வந்ததுக்கு அப்புறம். கார்ப்பரேட் டாக்ஸ் வந்து குறைச்சாங்க.
கார்ப்பரேட் டாக்ஸஸ குறைச்சிருக்காங்க. கார்ப்பரேட் டாக்ஸஸ குறைக்க தெரிஞ்ச உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் மீதான சாமானிய மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தா அந்த டாக்ஸ் நீங்க குறைச்சிருக்கலாம்ல, குறைக்கலையே.
ம். ஏன்னா அவரு ராஜசேகரன் சொல்றாரு இல்லையா, பிஎம்டபிள்யூ ரோ ரோல்ஸ் ராய்ஸ்ல வந்து பெட்ரோல் போடுறவருக்கும் அதே நூத்தி மூணு ரூபாய். அவர் ஸ்பீடு பெட்ரோல் போட்டா ஸ்பீடு பெட்ரோல் போட்டா நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சு ரூபா.
டிவிஎஸ் பிப்டி போறவனுக்கும் அதேதான்.
நாம நீங்க போட்டாலும் அதே பெட்ரோல் விலை தான். இது என்ன வேரியேஷன்? அவன் ஆயிரம் கோடி சொத்து வச்சிருப்பாரு, இவர் நம்ம ஆயிரம் ரூபாய் அடுத்த நாள் கடன் வாங்கி அடுத்த நாள் பொழப்பு ஓட்டிட்டு இருப்பாரு.
நேத்து ஒருத்தர் நம்ம குழுவுல ஒருத்தர் கேட்டாரு பாத்தீங்களா, அம்பானி செலவு பண்றாரு அது அரகன்ஸ் இல்லையான்னு கேட்டா, அவர் அப்படிதான் பண்ணுவாரு, அவருடைய காசு, அவரு காசுல இருந்து ஒரு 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 ஒன் பர்சன்ட் தான் பண்றாரு நம்மளுடைய இன்கம்ல இருந்து.
ம். <laughs> அதான் அதுக்கு தோழர், அந்த கல்யாண காசு தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரேட்டை ஏத்தி எல்லாம் சமாளிச்சிட்டாங்களே.
இல்ல, அம்பானிக்கு வந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்றாருன்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்.
அவரு அவருடைய பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஸ்பெண்டிங் தான் வந்து செலவு பண்றாரு, உங்களுக்கு எங்க வலிக்குதுன்னு கேக்குறாரு.
ம்.
சோ இப்படிப்பட்ட மக்கள்லாம் நீங்க இருக்கும்போது அம்பானி எல்லாம் வந்து ஏகபோக வாழ்க்கையை வாழதாங்க செய்வான்.
ஒ- ஒண்ணும் இல்ல தோழர், எனக்கு வந்து என்னோட ஆக்சிஸ் பேங்க் அக்கௌண்ட் ரொம்ப நாளா அதை யூஸ் பண்ணாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய் அதுல போட்டு வைக்கலாம் அப்படின்னு போட்டு வச்சுட்டு ஒன்றரை வருஷம் கழிச்சு பாக்குறேன், அதுல மூவாயிரம் ரூபாய் இல்ல, நான் எடுக்கவும் இல்லை. அப்புறம் தான் தெரியுது எஸ்எம்எஸ் சார்ஜஸ், அந்த சார்ஜஸ், இந்த சார்ஜஸ் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேல டிடெக்ட் பண்ணிருக்கிறாங்க.
ஓ ஓகே. ஏங்க நான் பயாலஜிக்கல் ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டாரா?
<laughs> சரி, அவர் தான் எடுத்திருக்கணும், வேற யாரு? ஆ ஜூலி, அடுத்து Julie.
வேற யாரும் எடுத்தாரு? No, no hate in my opinion. I think Seeman is a meme material. I have seen many memes about him. What to definitely, definitely Seeman is a, is not even a uh, meme material.
Absolutely. <laughs>
He's a much much cheaper product than that. Okay, don't insult a meme.
<laughs> Okay, Innocent Astro Station. Thank
Serkala ஒன்றியம். Thank you. டம்பதுக்கு so அது ஏதோ ப்ரோ புரிஞ்சுக்க முடியல bro.
போட்டிருக்கிறார். ஆமா.
Ajit, Modi Sarkar have introduced many schemes for poor in crores. But please tell me who got <laughs> benefited from this scheme. Even not many are struggling for a single meal a day. Ah back packing வந்துட்டாரு.
yeah,
அவரு ரொம்ப அர்த்தமா பேசுவாரு. அஜீஷை வந்து அவரே டீல் பண்ணிக்குவாரு.
கண்டிப்பா.
சூப்பர் பேக் பேக்கிங் ஜான். அந்த கேள்விக்கு பதில் வராது அவர்கிட்ட.
மோடி அடுத்தது சன் மினிஸ்டரா? புரியல.
மோடியோட சன், மோடிக்கு சன் இல்லையே.
Rajagopal, my wealth increased multifold because of corona, because of policies of B J P government.
வாய்ப்பு இருக்கு. அதாவது ஷேர் மார்க்கெட்ல இந்த வேற இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாலஜில வந்து இதுல வந்து இன்வெஸ்ட் பண்றவங்க வந்து அதுக்கும் மோடிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க.
ம். ஏன்
அது ஷேர் மார்க்கெட் வந்து
தோழர், அந்த அ அந்த டைம்ல மாஸ்க் வித்தவங்களும், சானிடைசர் வித்தவங்களும் கோடி கோடியா சம்பாரிச்சாங்க. என் ஃபிரெண்டு பல்க்கா மாஸ்க் வாங்கி கிட்டத்தட்ட கோடிக்கணக்குல சம்பாரிச்ச ஆட்கள்லாம் என் ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்காங்க.
அதுக்கும் மோடிக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு?
மோடி தானே ஹெல்ப் பண்ணாரு. மோடி தானே திடீர்னு அனவுன்ஸ் பண்ணி ஏன் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கவங்க சம்பாரிக்கலையா? எத்தன பேரு பெட்டுக்காக அலைஞ்சு, எத்தன பேர் ஆக்ஸிஜன் இல்லாம இறந்து அந்த டைம்ல என்னோட குளோஸ் ஃபிரெண்ட் ஒரு மூணு பேர் இறந்து போனாங்க. என் வயசு ஒத்தவங்க. அவங்களுக்கெல்லாம் ஆக்ஸிஜன் சிலிண்டர் கிடைக்காம அந்த மெஷின் இருக்கும் இல்லையா? அந்த மெஷின் வந்து ப அ ஆ வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மிஷின் தோழர் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு வித்தானுங்க.
அப்ப அப்ப இதையும் மோடி தானே செஞ்சாரு? அப்ப உங்க நண்பர் மூணு பேர் இறந்து போனதுக்கு மோடி தானே காரணம்?
ஆ ஆமா. ஆஃப் கோர்ஸ் முப்பத்த
நீங்க எத பெருமையா சொல்லுவீங்க? இப்ப ராஜகோபாலுக்கு பணம் வந்தத பெருமையா சொல்லுவீங்களா? உங்க மூணு நண்பரை கொன்றாரே அதுக்கு அதுக்கு வந்து மோடிய சொல்லுவீங்களா? எதுக்கு நீங்க சொல்லுவீங்க மோடிய?
முப்பத்தேழு வயசு தான். அவங்களுக்கெல்லாம் குட்டி, குட்டி குழந்தைங்க. அவங்களும் பிசினஸ் பி பிசினஸ் பண்ணவங்க தான். அவங்களுக்கு கொரோனா வந்து த இது பண்ற அளவுக்கு இப்போ வந்ததுன்னா, அது அரசாங்கத்தினுடைய தோல்வி அப்படின்னு தானே பார்க்கணும்.
ஆமா. ராஜகோபால் இங்க பாருங்க. உங்க ஒரு தனி நபருக்கு வந்து நடக்கும் ஒரு விஷயத்தை, அது எல்லாருக்கும் இப்போ பலர் பல பல லட்சம், பல கோடி ராஜகோபால்கள் உங்களை போன்று சம்பாதித்திருந்தால், நாங்களே மோடிக்கு சல்யூட் பண்றோம். உண்மையா சல்யூட் பண்றோம்.
யாருமே சாகாம.
சாகாம. ஆனா
அதே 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 நேரத்தில தானே தோழர் கங்கை ஆற்றங்கரையில ப புதைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாம, எரிக்கிறதுக்கு இடம் இல்லாம ஆத்துல விட்டாங்களே பொணத்த. அதே ராமராஜ்யம் நடக்கிற இடத்துல.
ஆமாமா. சேட்டலைட் இமேஜஸ்லாம் வந்து வராமல் பார்த்துக் கொண்டார்கள்ல.
ம்.
சேட்டலைட் இமேஜஸ்லலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. Bro, there there were hundreds of problems.
okay.
It was a pandemic which no one had a clue about this disease. Now, please don't compare abroad. I was in U S A. I know what happened there. Initially, it was a struggle. ஆ எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுட்டு இருக்கிறீங்களா? சோசியல் மீடியா இருக்கு.
<laughs>
எல்லா நியூஸும் எங்களுக்கு தான் அத்துப்படியா தெரியும். என்ன என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
இல்ல திடீர்னு.
ஒரு பேண்டமிக்க வந்து நாங்க யாரும் வந்து குறைச்சு மதிப்பீடல. நாங்க என்ன கேட்கிறோம்னா, ஒரு அஞ்சு நாள் நீங்க கால அவகாசம் குடுத்திருக்கலாம். அஞ்சே அஞ்சு நாள் நீங்க சொல்லி ரயில்வேஸ்க்கு வந்து சொல்லிட்டு, அ மக்கள்லாம் வந்து ஒ அவங்கவங்க சொந்த ஊருக்கு போற வரைக்கும் நம்ம ரயில்வேஸ்.